என்கிட்ட மொத்தமாகவே 1 ஏக்கர் லேண்ட் தான் இருக்குது. அந்த மொத்தத்துலையும் மர விவசாயம் பண்ணிட்டா ரெகுலர் இன்கம்க்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நிழல்ல வளரக்கூடிய பயிர்கள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு தேடுறீங்களா? இந்த மர விவசாயமானது யாருக்கு பொருந்தும்? சின்ன விவசாயிகளுக்கா பெரிய விவசாயிகளுக்கா? நான் சிட்டி சைடில் போயிட்டேன், அதனால தான் இருந்த 1 ஏக்கர்லையும் மரம் நட்டுட்டேன், ஆனால் இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு வேலை போச்சு, இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன், என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ சூப்பராக பொருந்தும். நீங்கள் உண்மையாகவே நிழலில் விவசாயம் பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இதில் வருமானம் பெற முடியும். இப்போ நறுமண பயிர்களானது மலையில தான் வரும், நல்ல மழை பெய்கிற இடத்துல தான் வரும், கேரளா போன்ற கோஸ்டல் ஏரியாவில் தான் வரும் அப்படின்னு சொன்னால் அது தப்பு. இப்போ வந்து தாராளமாக எல்லா இடத்துலையும் நீங்கள் அந்த சூழலை உருவாக்கிட்டீங்கன்னா, சூழல் என்ன, சில் கிளைமேட். நீங்கள் தோட்டத்துக்குள்ளே போகும்போது சில்லுன்னு இருக்கணும். அந்த கிளைமேட் நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் இந்த நறுமண பயிர்களை விளையலாம். நறுமண பயிர்கள்னா என்ன? மிளகு, ஏலக்காய், ஜாதிக்காய் போன்றது தான். மக்களே, நிழல்ல வளரக்கூடிய ஒரு 10 ஊடுபயிரை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்கள் மண்ணுக்கு ஏற்றது போல அதை தேர்வு பண்ணி நீங்கள் அதில் விவசாயம் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், மர விவசாயிகளான நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்றதை விட விவசாயிகளான நீங்கள் தன்னம்பிக்கையோடும் உறுதியோடும் மனசு வச்சா எது வேணா சாதிக்க முடியும். வணக்கம் மக்களே, நான் உங்கள் hosur vivasayi. முதலாவதா இந்த மரம் சார்ந்த விவசாயம் யாருக்கு பொருந்தும்? சின்ன விவசாயிகளுக்கா பெரிய விவசாயிகளுக்கா? என்னை பொறுத்த வரைக்கும் 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சிருக்கிற சின்ன விவசாயிகளும் பண்ணலாம், 5 ஏக்கர் 10 ஏக்கர் வச்சிருக்கிற பெரிய விவசாயிகளும் பண்ணலாம். சின்ன விவசாயிகளான நீங்க ஒட்டுமொத்த இடத்துக்கும் மரம் வைக்காம நீங்க வரப்போறமா நட்டு அதுல மகசூல் எடுக்க முடியும். நீங்க வரப்போற நட்டா கூட ஒரு காலத்துல உங்களுக்கு கண்டிப்பா அது கை கொடுக்கும். இப்போ நம்ம ரெண்டாவதா எந்தெந்த ஊடு பயிர் நம்ம தோட்டத்துல பண்ணலாம் அப்படின்றத சொல்றேன். முதலாவதா மிளகு. மிளகு தான் ஸ்பைசஸின் ராஜா. இந்த மிளகை வந்து மற்ற நறுமண பயிர்களை விட கொஞ்சம் ஈஸியாக விளைஞ்சிட முடியும். நம்ம சேனலோட நோக்கமே மிளகு மற்றும் மரம் சார்ந்த விவசாயம்.
ஷேடு வந்து 50லேருந்து 60% வேணும். மண் வந்து லூஸ் சாயிலாகவும் இருக்கலாம் அல்லது ரெட் சாயிலாகவும் இருக்கலாம். நல்ல வடிகால் வசதி இருக்க வேண்டும். பிஹெச் ஆனது 5.5லேருந்து 6.5 வரைக்கும் தாராளமாக இருக்கலாம். வாட்டர் வாரத்தில் 2 தடவை கொடுத்தா போதும். இன்கம் பர் ஏக்கர் அப்படின்னு பார்த்தா நமக்கு சாதாரணமாகவே 1 லட்ச ரூபாலேருந்து 4 லட்ச ரூபா கூட எடுக்க முடியும்.
நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது மஞ்சள். மஞ்சளை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இது உண்மையாகவே வெயிலை விட நிழல்ல நல்லாவே வரும். முதல் முதல்ல மஞ்சளை வந்து நிழல்ல விளைய வைக்கிறதுக்கு தான் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் வெயிலில் கூட இதில் நல்லா வளரும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதில் சில மரபணு மாற்றங்களை செஞ்சு வெயிலுக்காக அதை உருவாக்கிட்டாங்க.
சாயில் வந்து ரெட் சாயிலாக இருந்தாலும் சரி, களிமண்ணாக இருந்தாலும் சரி, பிஹெச் அப்படின்னு பார்த்தா 5.5லேருந்து 7 வரைக்கும் இருக்கணும். பெனிஃபிட்ஸ் இது ரொம்ப ஹை டிமாண்டு, ஸ்பைசஸில் மெடிசன்ஸில் யூஸ் பண்ணுவாங்க.
மூன்றாவதாக சொல்ல போகிறது இஞ்சி. இஞ்சி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இஞ்சியும் தாராளமாக நிழல்ல வரும்.
40லேருந்து 60% ஷேட் வேணும். லூஸ் சாயிலாக இருக்கணும். பிஹெச் 5.5லேருந்து 6.7 வரைக்கும் பிஹெச் இருக்கணும். நமக்கு 50,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் கூட இன்கம் எடுக்க முடியும்.
நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது Cocoa. கோகோனா ஒன்றும் கிடையாதுங்க, சாக்லேட்.
Cocoa ஷேடு வந்து 60லேருந்து 70% சாயில் வந்து கொஞ்சம் டீப் சாயிலாக இருக்கணும். ஐ மீன் செம்மண்ணாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் லூஸ் சாயிலாக ஒரு 7 அடிக்கு 6 அடி மண் கண்டாக இருக்கணும். ஒரு 80லேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் பர் ஏக்கரில் எடுக்க முடியும். சாக்லேட் இண்டஸ்ட்ரீஸ் உங்கள்கிட்ட Cocoa இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. கூருக்கு போன்ற இடத்துல நம்ம விற்றுக்க முடியும். பெங்களூரில் கூட இதுக்கு மார்க்கெட் இருக்குது. இது நம்ம மேஜராக கோகோனட்டு, பாக்கு இந்த மாதிரி தோட்டத்தில் நம்ம விளைஞ்சிக்க முடியும்.
மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இப்போவே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா கடைசியில் லைக் போடுறதை மறந்துடலாம். அஞ்சாவதாக சொல்ல போகிறது வெண்ணிலா. வெண்ணிலா பற்றி எனக்கு பெருசாக ஐடியா கிடையாது. ஆனால் வெண்ணிலாவை கரெக்டாக கற்றுக்கிட்டு பண்ணும்போது எல்லா நறுமண பயிர்களை விட இதில் ரொம்ப ரொம்ப ப்ராஃபிட் அதிகமாக எடுக்க முடியும். ஜாதிக்காயை விட, ஏலக்காயை விட இதில் ப்ராஃபிட் அதிகமாக எடுக்க முடியும். உலகத்திலேயே நம்ம விவசாய பொருட்களில் அதிகமான ரேட் இருக்கிறது வந்து குங்குமப்பூ. ஒரு கிலோ வந்து 1 லட்சம் வரைக்கும் போகும். ஆனால் வெண்ணிலா கரெக்டாக பராமரிச்சோன்னா ஒரு கிலோ வந்து 45,000 ரூபாய் வரைக்கும் விற்க முடியும்.
ஷேடு வந்து 60லேருந்து 75% இருக்கணும். கொஞ்சம் நல்ல ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் சாயிலாக இருக்கணும். பிஹெச் வந்து 6லேருந்து 7 வரைக்கும் இருக்கணும். வாட்டர் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு ஐ மீன் 4 நாளைக்கு 5 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு வாட்டி அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கலாம். நிழலில் நமக்கு வாட்டர் அவ்வளோ சீக்கிரமாக ட்ரைன் ஆகாது. மார்க்கெட் வந்து இதுவும் கூர்கு தான், கர்நாடகாவில் விற்றுக்க முடியும். இப்போ தமிழ்நாட்டில் கூட இதோட மார்க்கெட்ஸ் அங்கங்கே ஓப்பன் ஆகிட்டுருக்கு. உங்ககிட்ட இருக்குன்னு அவங்களே தேடி வர்றாங்க. ஏன்னா பர் கேஜி வந்து 45,000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அதை மறக்க வேண்டாம். பட் இதில் லேபர் ஓரியன்ட் ஒர்க் அதிகம், நீங்கள் அதை பார்த்து பண்ணிக்கோங்க.
ஆறாவதா நறுமண பயிர்களின் ராணி ஏலக்காய். ஏலக்காயும் தாராளமாக இப்போது சமவெளியில் கூட விளைய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே விளையிறாங்கன்னா நம்ம பெங்களூர் பக்கத்தில் மண்டியா அப்படின்ற ஒரு ஊரில் தாராளமாக சமவெளியிலேயே ஏலக்காவை நல்ல கிராப் எடுத்துட்டு இருக்காங்க. நல்யானி கோல்டு அப்படின்ற ஒரு வெரைட்டி நம்ம சாதாரணமாக சமதள பகுதியில் கூட சூப்பராக வளரும். ஆனால் அதுக்கு வந்து நமக்கு ஷேடு கரெக்டாக கொடுத்துட்டு அதை மெயின்டெனன்ஸ் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக அதை எடுக்க முடியும். நான் முதல்ல சொன்ன மாதிரி மெயின்டெனன்ஸை போயிட்டு நீங்கள் கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். நான் வந்து சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் இங்கே சொல்லிட்டு ஏதோ போயிடுவேன். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை பற்றி ரிசர்ச் பண்ணி நீங்கள் தாராளமாக பண்ணும்போது சூப்பராக மகசூல் எடுக்க முடியும்.
ஷேடு வந்து 70லேருந்து 80% இருந்தால் கூட ஓகே. இப்போ கொஞ்சம் வெயிலில் வரக்கூடிய ஏலக்காய் வகைகள் கூட இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிஹெச் ஆனது 5.5லேருந்து 6.5 வரைக்கும் இருக்கணும். தண்ணி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் விட்டால் கூட ஓகே. இன்கம் ஆனது ஒரு ஏக்கரில் 2லேருந்து 6 லட்சம் வரைக்கும் இருக்கலாம். கேரளாவில், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் விற்றுக்க முடியும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய விவசாயிகள் இதை நிரூபிச்சிட்டாங்க, எல்லா இடத்துலையும் வரும். ஆனால் இதுக்கான சில் கிளைமேட் மட்டும் நீங்கள் உருவாக்கணும்.
ஏழாவதாக நம்ம சொல்ல போகிறது Coffee. Coffee யை கூட நம்ம தாராளமாக சாகுபடி பண்ணலாம்.
Coffee யில் வந்து 2 வகை இருக்குது, அரபிக்கா, ரோபஸ்டா. அரபிக்கா, ரோபஸ்டா 2 Coffee யும் 30லேருந்து 70% ஷேடுக்குள்ளே வரும். சாயிலானது நல்ல ஈரம் வந்து இருக்கக்கூடாது. எவ்வளோ தண்ணி இருந்தாலும் வடிஞ்சிட்டு போகிற மாதிரி ஒரு சாயில் இருக்கணும். பிஹெச் ஆனது 5.8லேருந்து 6.5 வரைக்கும். இதுக்கு நல்லா மேட்ச் ஆகும். வாட்டர் எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ வாட்டர் விட்டுக்கலாம். இதில் வந்து மானாவாரியாக கூட விளைவாங்க, அது மலை பிரதேசத்தில். ஆனால் நாம் வந்து வீக்லி ஒன்ஸ் இதுக்கு தண்ணி விட்டால் கொஞ்சம் நல்லது. ஒரு ஏக்கரில் ஊடு பயிராக 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் எடுக்க முடியும். மார்க்கெட்டு இந்தியன் Coffee போர்டு இருக்குது, லோக்கல் பயர்ஸ் இருக்காங்க.
ரோஸ்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் இந்த செடியில் கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும். ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு பண்ணுங்க.
எட்டாவதாக சொல்ல போகிறது aloe vera. ஆலோவேராவுக்கு உலக மார்க்கெட்டில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ஆனால் அதை விளைஞ்சு அதோட மார்க்கெட்டை கரெக்டாக கண்டுபிடிச்சி நீங்கள் பண்ணும்போது தாராளமாக பண்ணலாம். Aloe vera இல்லாத இடமே கிடையாது. காஸ்மெட்டிக்கு, சித்தா, ஆயுர்வேதா, அல்லோபதி எல்லா இடத்துலையும் ஆலோவேரா இருக்குது. மார்க்கெட்டை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா சூப்பராக ப்ராஃபிட் எடுக்கலாம்.
30-40% லைட் வேணும். சாயிலுன்னு பார்த்தா எல்லா சாயிலுக்கும் இது கொஞ்சம் நல்லா மேட்ச் ஆகும். வாட்டர் ரொம்ப ரொம்ப கம்மியான வாட்டர் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. இன்கம் 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா. பெரிய ஒரு ரிஸ்க் என்னென்னா மார்க்கெட்டிங் பண்ணுறது. ஆனால் இதோட மார்க்கெட் எங்கே இருக்குன்னா ஹெர்பல் கம்பெனிஸ் பாண்டிச்சேரியில், சென்னையில், கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ நீங்கள் மார்க்கெட் பண்ணுறதுக்கு ரெடினா நீங்கள் தாராளமாக பண்ண முடியும்.
ஒன்பதாவதாக சில பயிர்களை பண்ணலாம். என்ன பயிர் அப்படின்னா டெக்கரேஷனுக்கு பயன்படுத்துகிற பயிர்கள். பாருங்க, இது பேர் வந்து Kamini ன்னு சொல்லுவாங்க. இந்த காமினியெல்லாம் தாராளமாக நம்ம வளர வைக்க முடியும். இந்த மாதிரி பயிர்களை வளர வைக்கும் போது இதில் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. தாராளமாக நீங்கள் வருஷத்தில் ஒரு 3 கட்டிங்ஸ் பண்ணி விற்றுக்கலாம்.
இதுக்கு சாயில் வந்து கொஞ்சம் களிமண்ணாக இருந்தாலும் ஓகே, ரெட் சாயிலாக இருந்தாலும் ஓகே. pH 5.5லேருந்து 7 வரைக்கும் இருக்கணும். வாட்டர் வீக்லி ஒன்ஸு இல்லைன்னா 10 நாளைக்கு ஒன்ஸ் கொடுத்தா கூட ஓகே. இன்கம்னு பார்த்தா ஒரு ஏக்கரில் 30,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட இருக்க முடியும். டிபெண்ட்ஸ் அப்பான் கிராப்ஸு. பையர்ஸ்னு பார்த்தா உங்கள் லோக்கல் பையர்ஸ் தான். ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போது டெக்கரேஷன்ஸ் பண்ணுறாங்க, கோயில் அந்த மாதிரி. எப்போ சீசனில் தான் நீங்கள் எப்படி இருந்தாலும் இதை வெட்ட போகிறீங்க, அப்போது சீசனில் யூஸ் பண்ணிக்கலாம்.
பத்தாவதாக நம்ம கருணைக்கிழங்கு.
ஷேடு வந்து 40-60% வேணும். மாய்ஸ்சரைஸ் எப்போவுமே அது வந்து லூஸ் சாயிலில் கொஞ்சம் ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். pH ஆனது 5.5லேருந்து 6.5 வரைக்கும் இருக்கணும். வாட்டர் ரெகுலர் இரிகேஷன் இருக்கணும்.
நான் சொன்னதில் ஏதாவது பிழை இருந்தால் மன்னிக்கவும். ஏன்னா நிறைய பேர் விவசாயிகள் வந்து மரம் வச்சுட்டேன் இன்னும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கவலைப்படுறீங்க. அந்த கவலைக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல நம்மளை வாழ்த்துங்க. என்னதான் நம்ம மரம் விவசாயம் பண்ணாலும் நமக்கு உரத்துக்கு தட்டுப்பாடு எப்பவுமே இருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வழி என்ன இருக்குன்னா, கிளெரிசிடியா போன்ற செடிகளை வந்து நம்ம தோட்டத்துல நடும்போது நமக்கு அந்த உர பிரச்சனை இருக்கவே இருக்காது. கிளெரிசிடியாவை பத்தின முழு தகவலையும் இந்த வீடியோல கிளியரா சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்கலையோ போய் அந்த வீடியோ பாத்துருங்க. அந்த வீடியோவை பார்த்தா கிளெரிசிடியாவுக்காக வேற எந்த வீடியோவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் hosur vivasayi. நன்றி.